வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது இந்த ஒடுக்கப்பட்டோர் அல்லது தாழ்த்தப்பட்டோர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த குரல் வலிமை எந்த இடத்துலையும் பேச முடியாத சூழ்நிலைமையில இருக்கிறவங்களுக்காக நான் வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு பின்புலமோ, அதாவது தகப்பனார் இந்த மாதிரிலாம் பெரிய பின்புலம் இல்லாம தான் படித்து பல ஆண்டுகளாக போராட்டங்கள் பல விஷயங்களை செஞ்சு இந்த சமூகத்துக்காக வந்த மற்றவர்களுக்காக மற்றவர்களுக்காக ஏதாவது செய்யணும் அப்படிங்கிற நோக்கத்துல வந்தவர் அண்ணன் திரு தொல் திருமாவளவன் அண்ணன். இன்னைக்கு அதை குறித்து தான் நம்ம பேச போறோம். என்ன பண்ணாக்க, அண்ணன் முத முத இந்த அரசியல் போராட்டங்கள் எல்லாம் வரும்பொழுது திமுகவை எதிர்த்து தான் வந்தாங்க. அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லிடுறேன். நீங்க விடுதலை சிறுத்தை சிறுத்தை கட்சியாக இருக்கலாம், அல்லது திமுகவாக இருக்கலாம், இல்லை ஏடிஎம்கே எந்த கட்சியாக வேணாலும் இருக்கலாம். அதெல்லாம் எடுத்து கொஞ்சம் ஓரமாக வச்சிருவோம். ஏன்னா இங்க நான் பேச போறது யாரையும் மட்டம் தட்டியோ இல்லை வெறுப்பு உண்டாக்குறக்கோ கிடையாது. என்னுடைய சந்தேகங்கள், எனக்குள்ள இருக்கிற ஒரு சந்தேகம் என்ன பண்ணாக்க, இவ்வளவு தூரம் போராட்டம் எல்லாம் அவரவர்களுக்கு தேவையானதை பேசி எடுத்துடுறாங்க. ஆனா என்ன இந்த நாட்டின் பூர்வீக குடின்னு சொல்றோம்ல, தன்னுடைய உழ உழைப்பை அதிகமா இந்த மக்களுக்காக ஈடுபடுத்தக்கூடிய நபர்களுக்கு குரல் கொடுக்க அன்று அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் எல்லா இடத்துலையுமே யார் ஒருவன் பேச முடியாத குரலா இருக்கிறானோ அவனுக்காக என் குரலை கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாத்துலயுமே நம்மளுக்கு சட்டம் இயற்றினதும். அந்த வழியில நம்ம திருமா அண்ணன் வர்றாங்க அப்படிங்கிறது சந்தோஷமான விஷயம். இதுல கேள்வி ஒரே ஒரு கேள்வி மட்டும்தான், ஒரு கேள்வின்னு கிடையாது, அது பல கேள்விகளாக போய்கிட்டு இருக்கு. என்னன்னா, அன்னைக்கு திமுகவை நீங்க எதிர்த்து தான் வந்தீங்க, மறுபடி இன்னைக்கு அதோட கூட்டணியில இருக்கீங்களே அப்படிங்கிற ஒரு சாதா ஒரு கேள்வியெல்லாம் நான் கேட்க போறது இல்லை. ஏன்னா நீங்க ஏற்கனவே சொல்லியிருக்கீங்க, இங்க என் மக்களுக்காக குரல் கொடுக்க ஒரு நபர் தேவை. அது எதுவா இருந்தாலும் சரி, அன்னைக்கு பாராளுமன்றத்திலையும் சரி சட்டமன்றத்திலையும் நம்மளுடைய நபர்கள் இருக்க வேணும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ரைட்டு, வாஸ்தவம், ஏத்துக்கிறேன். இப்ப இந்த கேள்வி எங்க வருதுன்னா, ஆஹ் ஆணவ கொலை அப்படின்னு நம்ம திருநெல்வேலியில பார்த்தோம், நீங்களும் போயிட்டு வந்தீங்க. அந்த இடத்துல ஒரு கட்சியில கூட்டணியில இருக்கக்கூடிய நீங்க அந்த கட்சிக்காக இன்னும் வருங்காலம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையும் நாங்கள் வாக்குகள் சேகரிப்போம், அந்த கட்சிக்காக தான் இருப்போம் அப்படின்னு நீங்க சொல்லியிருக்கீங்க. மிக்க மகிழ்ச்சி, அது உங்களுடைய கொள்கை.
எங்க இந்த இன்னொரு கேள்வி அப்படின்னாக்கா, சென்னையில தூய்மை பணியாளர் பயங்கரமா போராட்டங்கள் பத்து பன்னெண்டு நாட்களா போய்கிட்டு இருக்கு. நிறைய கட்சிகள் போயிட்டு வந்துகிட்டு இருக்காங்க. அந்த சட்டமன்றத்துல நாங்க கிடையாது. மற்ற கட்சிகள் போற சின்ன சின்ன கட்சிகள், பெரிய கட்சிகள் ஏதோ ஒண்ணு போறது. சட்டமன்றத்துல எந்த ஒரு எம்எல்ஏவும் இல்லை, எம்பியும் இல்லை, கவுன்சிலர் இல்லை, வார்டு மெம்பர் கூட இல்லை. அவங்க போய் உங்களுக்கு நான் நிக்கிறேன் அப்படின்னு சொல்றது வாஸ்தவம். இந்த ஆணவ கொலையில நான் இருக்கேன் அப்படின்னு போய் சொல்லி எங்களால் முடிந்த உதவி செய்கிறோம் அப்படின்னு சொல்றது வாஸ்தவம். காரணம் என்ன, அவங்க சட்டமன்றத்துக்குள்ள இல்லை, சட்ட உதவிகளோ அல்லது எங்களால் முடிந்த சப்போர்ட்டோ நாங்க பண்ணி கொடுக்க முடியும்னு அவங்க சொல்லிடுறாங்க. ஆனா அதே வார்த்தையை நீங்க சொல்லும் பொழுது நம்மளுக்கு ஒரு கேள்வி வருது. என்ன அப்படின்னா, அண்ணன் எம்பியா இருக்காங்க, அவங்க ஒரு ஆளும் கட்சியோட கூட்டணியில இருக்காங்க, இவங்க ஏன் ஆளக்கூடிய அரசியல் கட்சிகளை ஏன் அவங்க கேள்வி கேட்க முடியல? நம்ம ஆட்சியிலே பங்கு, அதிகாரத்துல பங்கு கேட்கறது கேட்காதது அது அடுத்த விருப்பம். ஆனா உங்க கூட கூட்டணியில இருக்கேன், நான் இவர்களுக்காக மட்டுமே வந்தவன். அவங்க தாழ்த்தப்பட்டவர்கள்னு அரசாங்கம் சொன்னாலும் அவங்க எந்த இடத்துல தாழ்ந்து போனாங்கன்னு எனக்கு தெரியல. ஆனா அவர்களுக்காக நான் இருக்கிறேன், நீங்க ஜாதி அடிப்படையில எங்களை கீழே வச்சிருக்கவங்களுக்காக தான் நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நீங்க ஏன் இன்று ஆளக்கூடிய ஆளும் கட்சியில கூட்டணியில இருந்துகிட்டு நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வெற்றி பெறறதுக்கு முன்னாடி திரு முதல்வர் அவர்களே ஆணவ படுகொலைக்கு இன்னும் பலமான ஒரு அதிகமான தண்டனையை கொடுக்க வேண்டும் சொன்ன நீங்க இன்னைக்கு சட்டமன்றத்துல இருக்கிற தண்டனையே போதும்னு சொல்றீங்களே. ஏன்னா நான் கேட்கறதோட திருமா அண்ணன் நீங்க கேட்கணும்ல. ஏன்னா நீங்க வந்திருக்கிறது நீங்க சொல்லக்கூடிய உங்களுடைய வாக்குகள் யாரு உங்களுக்கு வாக்களிக்கிறாங்களோ அவங்களுக்காக தானே நீங்க வந்திருக்கோம்னு சொன்னீங்க. அம்பேத்கருக்கு அப்புறம் இன்று நீங்க சொல்லக்கூடிய மக்களுக்காக நான் மட்டும்தான் இருக்கிறேன் அப்படின்னு நீங்க தானே சொல்லியிருக்கீங்க. ஆனா சட்டமன்றத்துல உட்கார்ந்து அவர் பேசும் பொழுது நமது விடுதலை சிறுத்தையின் கட்சிகளாக எம்எல்ஏவாக இருக்கிறவங்களோ அல்லது நீங்களோ, ஏங்க நீங்க எலெக்ஷன்ல நின்று ஜெயிக்கிறதுக்கு முன்னாடி சொன்னீங்கல்லங்க ஆணவ கொலை, அவங்கள பாருங்க எங்களை எந்த அளவுக்கு சொன்னாங்களோ கீழ்மட்டத்துல உள்ளவங்க அப்படின்னு சொன்னாங்கல்ல, எங்க பையனை தானே கொன்றிருக்காங்க, நீங்க உடனே இந்த சட்டத்தை நிறைவேத்துங்க சட்டமன்றத்துல.
அப்படின்னு சொல்லி கேட்கல. கேட்டிருக்கலாம், கேட்காம விட்டீங்க. அதுக்கடுத்து இன்னைக்கு துப்புரவு தொழிலாளர்கள் பன்னெண்டு நாட்களா போராட்டம் போய்கிட்டு இருக்கு. ஆனா நீங்க வந்து அவர்கள் மாதிரி நாங்கள் வாக்குறுதி கொடுக்க கொடுக்கலன்னு சொல்லிடாதீங்க. என்ன காரணம்னா, அந்த காலத்துல பெரியவங்க ஒரு விஷயம் பண்ணி வச்சிருக்காங்கன்னா என்ன பண்ணாக்க, வாய் வார்த்தையா சொன்னா எவனையும் நம்பாதடா, எழுதி கையெழுத்து வாங்கிக்க அப்படின்னா அண்ணன் தம்பியா இருந்தாலும் பெத்த தகப்பனா இருந்தாலும் வாங்கிக்கன்னாங்க. அதே மாதிரிதான் இந்த தேர்தல் வாக்குறுதி. திமுக அரசு ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி இருநூத்தி ஒண்ணுல இருந்து இருநூத்தி அஞ்சு வரைக்கும் துப்புரவு தொழிலாளர்களுக்கு மட்டும், அதாவது தூய்மை பணியாளர் பேர் மட்டும்தானே இவங்க மாத்துவாங்க. இன்னைக்கு ஆணவ கொலை நடக்கையிலேயே நாங்க காலனிங்கிற பேரை எடுத்துட்டோம்னு பெருமையா பேசுறவங்க அதுக்கான தண்டனையை பெருசா கொடுக்கல. அதனால பேர் மாற்றுவதில் சிறந்தவர்கள் தான் திமுக அரசு. அப்ப இந்த தூய்மை பணியாளர்களுக்கு ஏன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வர்றதுக்கு முன்னாடி நீங்க ஒரு மீட்டிங்கை நடத்துனீங்க, எல்லாரும் கூப்பிட்டு பேசுனீங்க. அதிமுக இந்த மாதிரி தனியாருக்கு ஒரு அஞ்சாறு மண்டலத்தை விட்டுட்டாங்க. அப்ப நாங்க ரெண்டாயிரம் பேர் பாதிக்கப்பட்டிருக்கோம், எங்களுக்கு நீங்க தான் வந்து ஏதாவது ஒரு மாற்று கொடுக்கணும்னு ஒரு மீட்டிங்ல ஒரு கூட்டத்துல ஒரு பெண்மணி சொல்றாங்க. இப்பொழுது முதல்வராக இருக்கக்கூடியவரும் அப்பொழுது எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடியவரும் நமது மதிப்புக்குரிய முதலமைச்சர்கிட்ட அவர் என்ன சொல்றாருன்னா, கண்டிப்பா வந்தோடனே எல்லாமே நிறைவேற்றப்படும், உங்களுடைய வேலை உறுதியளிக்கப்படும் அப்படிங்கிறார். எலெக்ஷன்ல நின்றாச்சு. இந்த தெய்வங்கள், ஏன்னா கடவுளும் தூய்மை பணியாளரும் ஒண்ணுங்க. எந்த கடவுளும் ஒரு மனுஷனுக்கு எதுவா இருந்தாலும் விட்டு கொடுக்காது. அந்த கடவுள் ஏதோ ஒரு கஷ்டம் நஷ்டம்னாலும் செஞ்சுக்கிட்டே இருக்கும். அதே மாதிரிதான் நம்ம வீட்டுக்குள்ள இருந்து கொண்டாந்து வெளியில வைக்கிற குப்பையை அந்த குப்பை தொட்டியில தூக்கி போடுறதுக்கு முகம் சுளிக்கக்கூடிய குப்பைகளை கூட சர்வசாதாரண நம்ம நாடு நம்ம நாடு சுத்தமா இருக்கணும், நம்ம தெரு சுத்தமா இருக்கணும்னு தூக்கி போடக்கூடியவங்க. அப்ப கடவுளும் அவர்களும் ஒன்றுதான். இன்னைக்கு நல்லா படிச்சவனு கூட ரெண்டு லட்ச ரூபாய் சம்பளம் தரோம்னா குப்பை எழுறதா அப்படின்னு போவான். ஏன்னா அந்த முக சுளிப்பு இல்லாமல் செய்யக்கூடியவங்க. அப்ப இந்த அஞ்சு வாக்குறுதி கொடுத்தீங்கல்ல, இந்த வாக்குறுதி நீங்க கொடுத்ததுதான் முதல்வரே. அதனாலதான் என்னுடைய மக்கள் நீங்க சொல்லக்கூடிய இந்த தாழ்த்தப்பட்டவர்கள், அப்புறம் பிற்படுத்தப்பட்டவர் என்னென்னமோ சொல்றீங்க. ஏன்னா அது சொல்றது கூட நம்மளுக்கு தெரியல கர்மா. என்னன்னாக்க நம்ம யாரையும் அப்படிலாம் பாக்குறது இல்லை. எல்லாம் என் அண்ணன் தம்பி, நாளைக்கு அடிவெட்டு கிடந்தாலும் அவன் தான் ரத்தம் கொடுப்பான். நான் எந்த ரத்தம்லாம் கேட்க தெரியாது. எனக்கு பசி, சோத்துக்கே வழி இல்லை, மயக்கம் வந்து சாக போறேன்னா நம்ம போய் அதெல்லாம் பார்க்க போறதில்ல, அட சோறை போட்டு சாப்பிட்டு போயிடுவோம்னு. அப்ப இந்த அஞ்சு வாக்குறுதிகளை நீங்க ஏன் செய்யல அப்படின்னு விடுதலை சிறுத்தையின் கட்சி தலைவர் அண்ணன் வந்து ஏன் தமிழக அரசு கேட்கல? நான் மற்ற மாதிரிலாம் நான் கூட்டணியை விட்டு போறானப்பா அப்படின்லாம் நீங்க சொல்லிட்டு வர வேண்டியதான்லாம் கேட்கல. ஏன்னா நீங்க மக்களுக்கான குரலாக மக்களுக்காக தான் போயிருக்கீங்க, கூட்டணியில இருங்க. ஆனா உங்களை நம்பி இருப்பாங்கல்ல. எப்பா நீங்க சொல்லலாம், இல்லப்பா அவங்க வேற சங்கம் அப்படின்னு. நீங்க சங்கம் கிடையாது, நீங்க கட்சி தானே. நீங்க சங்கமா இருந்தா ஒரு சங்கத்தை போராட்டத்துக்கு நீங்க போக வேண்டியது, போறது போகாதது விருப்பம், அது உங்களோட விருப்பம், உங்க கட்சியோட நிலைப்பாடு. ஆனா இவங்க பொதுமக்கள் அரசியல் ரீதியா தானே நீங்க சொன்னீங்க, எல்லாரையும் குறிப்பிட்டு அவர்களுக்காக நான் அப்படின்னு தானே நீங்க சொல்லியிருந்தீங்க. ஆனா இன்னைக்கு கேட்க பயப்படுறீங்களா? நீங்க கொடுத்த தேர்தல் வாக்குறுதியை தான் கேட்க போறீங்க. ஏப்பா நீங்க தான் அஞ்சு தேர்தல் வாக்குறுதி கொடுத்தீங்க, கொரோனா டயத்துல உள்ளதெல்லாம் விட்டு தள்ளுங்க, நான் வந்த உடனே அனைவருக்கும் நிரந்தர பணி கொடுக்குறோம்னு சொன்னீங்க. ஏன்னா சேகர் பாபு அவங்க சொல்லியிருக்காங்க, நாங்கள் சொல்லவே இல்லைன்னு. ஒருவேளை அவர் காலையில வரையில அந்த எழுதின பேப்பரை கிழிச்சு போட்டோம்னா சீப்பை ஒழிச்சு வச்சா மாப்பிள்ளை கல்யாணம் நின்றும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி நினைச்சிட்டாரான்னு தெரியல. அப்ப நம்ம கேட்டிருக்கணும்ல. இப்பயும் குடிமொழிக்கு போகல, நீங்க இதை நிறைவேத்துங்க. அந்த துணிச்சலுக்காக தானே ஒரு சட்டமன்றத்துக்குள்ள ஒரு சட்டமன்ற உறுப்பினர் போய் தான் பேச முடியும் அப்படிங்கிற நிலைமைக்கு நம்ம வாக்களிச்சு ஒரு நபரை உள்ள கொண்டு போய் வச்சிருக்கோம்னா எதுக்கு? பேருக்கு கிடையாதுல்ல. ஏதாவது செய்யணும், என்னுடைய மக்களுக்கு செய்யணுங்கிற உங்களுடைய நோக்கம் ஏற்றுக்கொள்ளப்படும். ஆனா செய்யலையே. அப்பதான் ஒரு கேள்வி வருது, நீங்க நீங்க சொல்லக்கூடிய மக்களுக்காக பணியாற்றவரா இல்ல அவர்களை போல அந்த பிம்பத்திலே வர்றீங்களா அப்படிங்கிறது. ஏன்னா விடுதலை சிறுத்தை கட்சிக்காரங்க கூட பார்க்கையில் நினைக்கலாம், அது மேக்சிமம் நினைக்க மாட்டாங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வந்துருச்சு, அவங்கள சிந்திக்கக்கூடிய திறமை இருக்கு. கேள்வி கேட்கறது கரெக்டு தான். ஏன்னா இன்னைக்கு கேள்வி கேட்டனாலதான் இன்னைக்கு திருமாவளவன் வந்து இந்த அளவுக்கு வந்திருக்காரு. அவரும் கேள்வி கேட்காம சும்மா ஏதோ ஒரு வீடியோல ஆரம்பத்தை பார்த்துட்டு டப்புன்னு கெட்ட வார்த்தையில ஏதோ ஒன்று கமெண்ட்ஸை போட்டு விட்டு போயிருந்தாருன்னா கூட்டத்தோட கூட்டமா போயிருப்பாரு. இன்னைக்கு இந்த அளவுக்கு கொண்டாந்து வச்சிருக்காங்கன்னா நீங்க இன்னைக்கு யார் யாரெல்லாம் போராடுறாங்களோ அவர்களுடைய வாக்குகள் தானே, அவர்களுடைய ஓட்டு. ஏன்னா இந்த கேள்வி எனக்கு இருந்துகிட்டே இருக்கு, எதுக்கு அண்ணன் இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு மக்களுக்காக எலெக்ஷன்ல நின்று எத்தனை பிரச்சனைகளை சமாளிச்சிருப்பாரு, எவ்வளவு இடத்துல எவ்வளவு பெரிய பிரச்சனையெல்லாம் சமாளிச்சு வந்திருப்பாரு, நல்ல ஒரு படிப்பு சிந்தனை, ஒரு கேள்வி கேட்டா இந்த பதில சொல்லணுமா வேணாமா அப்படின்னு யோசிச்சு சொல்லக்கூடியவர் இன்னைக்கு அவங்க கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றலையே நேருக்கு நேரம் வச்சு, இப்ப நான் என்னுடைய நண்பன் இருக்கான், நான் அவனோட சேர்ந்துதான் பயணிக்கிறேன் அப்படிங்க, இல்ல அவன் சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்றாருன்னு நான் கேள்வி கேட்பேன்ல, என்ன நீ தானப்பா சொன்ன, ஏப்பா செய்யல, செய்யப்பா எனக்கு வேணும், நான் இதுக்காக தானே கூட்டணிக்க வந்தேன், நான் சும்மா சட்டமன்றத்துல வந்து மிச்சர் சாப்பிட்டு போறதுக்கு வந்தேன், இல்ல பாராளுமன்றத்துல உட்காந்து சாப்பிட்றதுக்கு வந்தேனா, என்னுடைய மக்களுக்காக தானே வந்திருக்கேன், நீ செய்யணும்ல அப்படின்னு கேட்கணும்ல.
இந்த வீடியோ பார்த்தோன்னா கண்டிப்பா நீங்க கேட்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இன்னும் ஒரு எட்டு மாசம் தானே இருக்கு அரசியலுக்கு, எலெக்ஷனுக்கு. இந்த எலெக்ஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எப்படி வேணாலும் திருப்பி போடும்னா, ஏன்னா அன்னைக்கு இருந்த மக்கள் கிடையாது. இந்த போன எலெக்ஷன் வரைக்கும் இருந்தாங்கல்ல, அந்த மக்கள் சிந்திக்காம இவர் போனா இவர், அதாவது இவர் போனா இவருங்க பிஜேபி வரக்கூடாதுன்னா நம்ம வந்து டிஎம்கேக்கு போடணும்னு அந்த மாதிரி ஒரு சிந்தனையிலே போயிட்டாங்க. எங்க தாத்தா போட்டாரு, பாட்டன் போட்டாரு. ஆனா இப்ப உள்ள இளைஞர்கள் அப்படி இல்லை, வீட்டுல உட்காந்து பேசுறாங்க. நம்மளுடைய பேரையும் நம்மளுடைய இனத்து பெயரையும் சொல்லி சொல்லியே நம்ம ஏமாந்து போய்கிட்டு இருக்கோம். நம்மளுக்கு கிடைக்க வேண்டியது சரியா கிடைக்கல அப்படின்னு. ஏன்னா எங்கிட்டு பார்த்தாலும் போராட்டம். செவிலியர் ஒரு பக்கம் போராடுறாங்க, அப்புறம் டீச்சர்ஸ் வாத்தியார்கள் போராடுறாங்க. ஆனா இத்தனை போராட்டமும் உங்கள்கிட்ட நான் கேள்வி கேட்கவே இல்லை. இந்த போராட்டத்துக்கு கேள்வி கேட்கிறேன். ஏன்னா நீங்க சொல்லக்கூடிய எங்களை பொறுத்த வரைக்கும் அவங்க அண்ணன் தம்பி தான். அதுக்கடுத்து நீங்க ஒரு கண்டனம் தெரிவிக்கவே இல்லைண்ணே. அதுதான் ரொம்ப இன்னைக்கு இன்னைக்கு வீடியோ போடுறதுக்கு காரணமே உங்களை உங்கள்ட்ட கேட்கிற கேள்விக்கு அதான் ஒரே காரணம். மேயர் பிரியா இருக்காங்கல்ல, அந்த மேயர் பிரியா ஒரு வார்த்தை சொல்லியிருக்காங்கண்ணே. திருமாவளவனை நல்லா கேட்டுக்குங்க, அவங்க சொன்ன வார்த்தைய. முதலமைச்சர் வந்து அவர் கூட டீ சாப்பிட்டுருக்காரு, முதலமைச்சர் டீ வாங்கி கொடுப்பாரு, முதலமைச்சர் சோறு சாப்பிட்டு இருக்காரு. மனுஷன் தானே, மனுஷன் கூட தானே உட்காந்து சாப்பிட்டாரு. சிங்கத்தோடு சாப்பிட்டாரு, புலியோட சாப்பிட்டாரு, மிருகங்களோட உட்காந்து சாப்பிட்டாருன்னு நீங்க பெருமையா சொல்லலாம். ஏப்பா அவர் பாத்தீங்கன்னா சிங்கம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கையில பக்கத்துல உட்காந்து சாப்பிட்டாருன்னு. அப்ப எந்த இடத்துல நம்மளை இன்னும் அந்த ஜாதிய அடிப்படை அடிப்படையிலையும் தீண்டாமையிலையும் அவங்க பேசுறாங்கிறதுக்கான ஒரு கண்டனத்தை நீங்க இன்னும் தெரிவிக்கல. ஆனா இங்க மானம், ரோசம், சூடு, சொரணை அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் நமக்கான கௌரவ கௌரவம், நம்மளுக்கான ஒரு லட்சியம், நம்ம மக்களுக்கான உழைப்பு, இதெல்லாம் ரொம்ப முக்கியம். தயவு செஞ்சு அவர்களை கேள்வி கேளுங்க. எப்படி நீ பேச போச்சு, என்ன இருந்தாலும் என்னதான் என் கூட நண்பனா இருந்தாலும் என் வீட்டுல இருக்கிற எங்க அப்பா அம்மாவை பேசினா பண்ணாக்க எனக்கு கோவம் வரும்னே. என்னடா மாப்பிள்ள இப்ப இப்படியாவது கேட்டுருவேன், அதாவது கெட்ட வார்த்தை சொல்லலாம், சண்டை போட்டு உருள வேண்டிய, என்னடா மாப்பிள்ள என்ன பேசிக்கிட்டு இருக்க, என்ன பத்து வருஷமா பெத்து வளர்த்த தாய் தகப்பங்க, பதினஞ்சு வருஷம் பத்து வருஷமா, நீ என்ன டப்புன்னு பொசுக்குன்னு எங்க அப்பா அம்மாவை கேவலமா பேச கேட்போம்ல. இன்னைக்கு அவர்களுடைய வாக்குகள் எந்த அளவுக்கு, நீங்க ஒவ்வொரு இடத்துக்கும் போனோம்னா லட்சக்கணக்கான இளைஞர்கள் கூட்டம்லாம் பெண்கள் ஆண்கள்லாம் வர்றாங்கல்ல, எப்படின்னு வர்றாங்க? நம்மளுடைய தலைவன் நமக்காக ஒருத்தன் குரல் குரல் கொடுக்க இருக்கான். அப்ப நம்மளை ஏதோ ஒரு இடத்துல நம்மளை தீண்டாமையில பேசையில நம்மளுடைய தலைவன் ஏன் குரல் கொடுக்கல அப்படின்னு உள்ள தோணும்ல. வெளியில வேற வழி இல்ல.
அந்த ஒரு எப்படி சொல்றது, நான் இந்த கட்சியில இருக்கேனப்பா, இந்த இடத்துல விட்டு கொடுத்த கௌரவம் போயிடும் அப்படிங்கிற மாதிரியே ஓட்டிடுறாங்க. ஆனா உள்ள மனசுக்குள்ள ஏன்னா நிறைய பேர் அடிபட்டது அந்த வார்த்தைகள்னால அவங்க அடிபட்டதெல்லாம் நான் பார்த்துருக்கேன் ஒரு காலத்துல. உங்களுடைய அனுபவம் தான் என் வயசா இருக்கும். ஆனா அப்ப நீ பேசுறியாப்பான்னு கேட்டாக்க, நீங்க வரும் பொழுது நான் குழந்தை, அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்து வளர்ந்து ஒரு ஏன்னா ஓட்டு உரிமையே பதினெட்டு வயசுல தான் கொடுக்குறாங்க, சிந்திக்க தெரியும் அப்படின்னு. அந்த மாதிரி அரசியல் அடிபட்டு நானும் ஒரு ஃபேமிலி ஆகி எல்லாம் வரையில தான் ஆஹா நம்ம ஏமாந்து போய்கிட்டு இருக்கோமோ அப்படின்னு தோணுது. ஆனா ஒரே ஒரு விஷயம்தான், முதலமைச்சர் கொடுத்த கோரிக்கைகள் என்னென்ன, இது வா வாக்குறுதி இது கொடுத்தாருல, நான் ஜெயிச்சோன்ன பண்றேன்னு, அதை பூரா நீங்க செய்ய சொல்லுங்க. மற்றவர்களுக்கு செய்ய சொல்றீங்களோ இல்லையோ, இந்த மக்களுக்கு நான் தான் தலைவன் சொல்றீங்களா, இவங்களுக்கு ஃபர்ஸ்ட் செய்ய சொல்லுங்க. இது மட்டும்தான், வேற எதுவும் கோரிக்கை இல்லை, இதை செய்ய சொல்லுங்க. அதே மாதிரி தீண்டாமையான வார்த்தைகளாக பேசிய மேயர் பிரியா அவங்களுக்கு நீங்க கண்டனம் தெரிவிக்கணும். பார்க்கக்கூடிய எல்லா மனிதர்களுக்கும் கோபம் வரும்னே அவங்க சொன்ன வார்த்தை, அதுக்கு நீங்க கண்டனம் தெரிவிக்கணும். மற்றபடி நான் எந்த இடத்துலையும் உங்களை குறைவாகவோ தாழ்வாகவோ மற்றவர்கள் மாதிரி நான் பேசலை. என்னுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தணும்னா, ஏன்னா எனக்கு ஒரு பழக்கம் என்னன்னா, என்னுடைய கோபத்தை தீர்க்கணும் பண்ணாக்கா அந்த கோபத்துல கேள்வி கேட்கணும்னா யார் அவர்களோ அவங்கள்ட்ட தான் கேட்க முடியும். அண்ணன் இருக்கிற ஒரு பொசிஷனுக்கு நேராக வந்து கேட்க முடிகிற சூழ்நிலைமை இருக்காது இல்லை. ஆனால் மற்றவங்களுக்கு தெரியணும்ல இந்த இந்த தவறு நடக்குதுன்னு. அதனால தான் இந்த வீடியோ. நன்றி. இதில் பார்த்துட்டு கமெண்ட்ஸ் போடுங்க. நான் பேசினது தவறு இருந்துச்சுனாலும் சரியாக இருந்தாலும் கமெண்ட்ஸ் போடுங்க. பேட் வேர்ட்ஸ் மட்டும் யூஸ் பண்ணாதீங்க. ஏன்னா உங்களுடைய மனைவி உங்களுடைய பிள்ளைகள் இதை பார்த்து படிப்பாங்க. படிக்கும் பொழுது நம்ம தந்தை நம்ம அண்ணன் இவ்வளோ ஒரு கேவலமாக இருக்கானோ அப்படிங்கிற மாதிரி வந்துடும். அதனால் கெட்ட வார்த்தைகள் பயன்படுத்தாதீங்க. சரியா தவறா கேட்ட கேள்வி. யாரையும் இந்த இடத்தில் நான் கீழே கொண்டு போயெல்லாம் பேசலை. என்னுடைய கேள்வி இருக்கிற இடத்துல நீங்கள் கேள்வி கேட்க வேண்டிய இடத்துல இருக்கிய கேள்வி கேளுங்க. ஏன் கேட்காம இருக்கீங்க அப்படின்னு தான் என்னுடைய கேள்வி. நன்றி. உங்கள் ஏஎம்ஆர்.